அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், வபஅத். விவாகரத்து, divorce அப்படிங்கக்கூடிய இந்த ஒன்று பெருகி இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். எங்கே திரும்பி பார்த்தாலும் விவாகரத்து தான். இந்த தலாக்கு, ஹுலா அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி நம்மளுடைய சமூகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பெருகி இருக்கிறத பார்க்க முடியுது. திருமணம் செய்கிறாங்க, ரெண்டு மாதத்தில் விவாகரத்து செய்கிறாங்க, ஒரு வருஷத்தில் விவாகரத்து செய்கிறாங்க. அந்த அளவுக்கு மிக வேகமாக விவாகரத்து செய்கிறாங்க. ஒரு ஆடம்பரமாக திருமணம் செய்கிறாங்க, அவ்வளோ பணத்தை செலவழிக்கிறாங்க, லட்சக்கணக்கான பணத்தை செலவழித்து ஒரு வருஷம் கூட வாழ வாழ முடியாத அளவுக்கான நிலையை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ இஸ்லாம் சொன்னது வந்து இப்படியான ஒழுங்குமுறை கிடையாது. இஸ்லாம் எதற்காக இந்த இன்ஸ்டிடியூஷனை கடமையாக்கிச்சு? மேரேஜ் அப்படிங்கக்கூடிய, திருமணம் அப்படிங்கக்கூடிய இந்த உறவு என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு சொன்னால், இந்த உறவின் வழியாக ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். இயற்கையாகவே மனிதனுக்கு ஒரு வீக்னஸ் இருக்குது இல்லையா? ஒரு ஆணுக்கு பெண் தேவைப்படும், பெண்ணுக்கு ஆண் தேவைப்படும். எமோஷ்னலாகவும் ஃபிசிக்கலாகவும் நமக்கு தேவைகள் இருக்குது. அதே போல் நமக்கு குழந்தைகள் தேவைப்படுது. நம்மளுடைய நாம் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு திருமணம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒழுங்குமுறை என்பது மிக மிக முக்கியமான அவசியமான ஒன்று என்பதை இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, திருமணம் செய்து கொள்ளுங்கள் இளைஞர்களே, திருமணம் செய்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் திருமணம் செய்வதால் உங்களுடைய பார்வையை தாழ்த்துவதற்கு அந்த திருமணம் உங்களுக்கு உதவும். அப்படின்னா என்ன அர்த்தம்? விபச்சாரம் செய்கிறதுலேருந்து, இல்லீகல் ரிலேஷன்ஷிப்லேருந்து உங்களை அது பாதுகாக்கும். உங்களுடைய உள்ளத்தை அது பக்குவப்படுத்தும், அமைதிப்படுத்தும். உங்களுக்கு உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வன்மம், குரோதம், ஏனைய தவறான எண்ணங்கள், அந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து உங்களை அது பாதுகாக்கும், உங்களை அமைதிப்படுத்தும், மனிதனாக அது மாற்றும். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலமுறை சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னை மாதிரி வாழணுமா? நான் திருமணம் செய்திருக்கிறேன், நான் என என்னுடைய மனைவியோடு நான் வாழ்கின்றேன், எனக்கும் பிள்ளைகள் இருக்கிறார்கள், எனக்கு கடமைகள் இருக்கின்றது, நான் சாதாரணமான உங்களை மாதிரியான மனிதன் தான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிய வைப்பாங்க. அப்படி சொல்லும் பொழுதெல்லாம் திருமணத்தையும் அவங்க சேர்ந்து தான் சொல்லுவாங்க. இப்போ திருமணம் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வழிமுறை அப்படிங்கிறது முஸ்லீம்களாகிய நமக்கு நல்லா தெரியும். இந்த திருமணத்தின் வழியாக வரக்கூடிய மிகப்பெரிய அமைதி என்னன்னு சொன்னால், நாம் ஒரு லீகலான ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய மனைவிக்கு ஒரு கவலை சோறு ஊட்டி விட்டால் அதுவும் சதக்கா தான் என்று சொன்னார்கள். இப்போ மனைவியோடு நாம் வந்துட்டு இருக்கிறது, மனைவியோடு பேசுகிறது, மனைவியோடு சிரிக்கிறது, மனைவியோடு அன்பாக இருக்கிறது, இது அனைத்தும் நன்மையான காரியம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஏன்னா நாம் ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பு அப்படிங்கக்கூடிய ஒன்றை வெறுத்து லீகலாக நம்ம இந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ளே இருக்கிறோம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக. அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், கணவன் என்பவன் மனைவிக்கு ஆடை போல, மனைவி என்பவள் கணவனுக்கு ஆடை போல. இப்போ ஆடை அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமோ அது போல் ஒரு ஒருத்தவங்களுடைய மானத்தை பாதுகாக்கிறதுக்கு, ஒருத்தனுக்கு வந்துட்டு என்ன கான்ஃபிடென்ஸை கொடுக்கறதுக்கு நல்ல ஆடை எவ்வளோ முக்கியமோ அது மாதிரி தான் அந்த உறவும். ஒரு மனைவி என்பவள் கணவனு கணவனுக்கு வந்து அப்படியாக ஒரு நல்ல கான்ஃபிடன்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த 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 கணவனுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவளாக இருக்க வேண்டும். அதே போல தான் கணவனும் மனைவிக்கு, ஒரு மனைவிக்கு வந்து எமோஷ்னலாகவும் ஃபிசிக்கலாகவும் கான்ஃபிடென்ஸ் லெவல்லையும் அவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் ஒரு கணவன் நிழலாக இருக்க வேண்டும். ஒரு சேஃப்டியை அந்த அந்த பெண் உணர வேண்டும். இன்றைக்கு உள்ள சூழல் என்னன்னு சொன்னால், இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்றைக்கி இன்றைக்கி ஃபெமினிசம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலம். பெண் உரிமை பேசக்கூடியவர்கள் அதிகமாக வந்துட்டுருக்கிறாங்க. இந்த பெண் உரிமை பேசக்கூடியவர்கள் போலியான சில வாதங்களை எடுத்து வைக்கிறாங்க. அதில் அதில் மிக முக்கியமானது என்னன்னு சொன்னால், ஆணுக்கு நிகரானவர்கள் பெண் அப்படின்னா, ஆணுக்கு நிகரானவன்னா ஆண்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையும் பெண்களும் செய்யலாம், பெண்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையும் ஆண்களும் செய்யலாம் அப்படின்ட்டு. இஸ்லாம் அப்படி சொல்லலை. இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆண்களுக்கு அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஆண்களுக்குன்னு சில கடமைகள் இருக்குது, பெண்களுக்குன்னு சில கடமைகள் இருக்குது. அந்த கடமைகளை அவர்கள் உணர்ந்து செய்ய வேண்டும், அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிறாங்க, ஆண்களுக்கு ஆண்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் பெண்களும் செய்யணும். இப்போ அந்த இடத்துல தான் இந்த இன்ஸ்டிடியூஷனில் பிரச்சனை வருது. இந்த இந்த திருமண வாழ்க்கையில் அந்த இடத்துல தான் மிக முக்கியமான பிரச்சனை. அல்லாஹ் குர்ஆனில் மிக தெளிவாக சொல்கிறான், அர் ரிஜாலு கவ்வாமுன் அலனிசா. ஆண்கள் என்பவர்கள் பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். அப்படின்னா பெண்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஆண்கள் தான் செய்தாக வேண்டும். பொருளாதாரத்தை சம்பாதிச்சுட்டு வர்றது, பிள்ளைகளுக்கு வந்துட்டு உணவு, படிப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வழங்குறது, வீடு, அதுபோல் அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வழங்குவதற்கு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய பொறுப்பு ஆண்களுக்கு தான் இருக்குதுன்னு அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். ஏன்னா அவங்க தான் நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், அந்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள். பெண்கள் என்பவங்க அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், அந்த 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 ஆணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, அவங்க குழந்தையை வளர்க்கக்கூடியவங்க, அந்த குழந்தையை ஒழுக்கமுள்ள ம பிள்ளைகளாக வளர்க்கிறது, ஒரு சமூகத்தை ஒழுக்குள்ள ஒழுக்கமுள்ள சமூகமாக வளர்ப்பதற்காக கல்வி அறிவு பெற்ற நல்ல சிந்திக்கக்கூடிய ஒழுக்கமுள்ள பெண்கள் மிக முக்கியமானவர்கள். பண்பானவர்களே, இப்போ ஆண்களுக்கும் ஒழுக்கம் வேண்டும், ஆண்களுக்கும் நல்ல சிந்தனை வேண்டும். ஆண்கள் அவர்களுடைய டியூட்டியை அவங்க செய்யணும், பெண்கள் பெண்களுடைய டியூட்டியை அவங்க செய்யணும். இப்படி இரண்டு பேரும் அவங்களுடைய அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகளை உணர்ந்து செய்யும் பொழுது பிரச்சனை வராது. அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இருந்து நிறைய வழிகாட்டுதல், நிறைய நல்ல விஷயங்களை நம்மளால் எடுக்க முடியுது. அதாவது மனைவியுடைய உணர்வை புணர் புரிந்து கொள்ளுதல்.
மனைவி என்பவள் அவங்களுக்கும் என்ன தனியான ஒரு என்ன உணர்வு இருக்கும், ஆசைகள் இருக்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு கணவன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நமக்கு வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே இதெல்லாம் பேசுகிறது ரொம்ப ஈஸி, கஷ்டம் செய்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். மனைவியாக வந்ததுக்கப்புறம் என் மனைவி தானே, நான் என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் பேசலாம் அப்படிங்கக்கூடிய எண்ணம் வந்து ஆண்களுக்கு அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா கூட ஒய்ஃப் கிட்ட ரொம்ப கடுமையாக இருக்கிறது. சிலரெல்லாம் தலாக் வரைக்கும் போகிறாங்க. சின்ன பிரச்சனை தான், சின்னதாக வார்த்தையை விட்டுப்பாங்க, அதுக்கு வந்து பொறுமை இல்லாமல் தலாக் வரைக்கும் போகிறது. அதே மாதிரி பெண்களுக்கும் அப்படி தான், பொறுமை இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு கூட வந்து ஹுலா வரைக்கும் போகிறது. அதுக்கு காரணம் என்னென்னா, என்ன சொல்கிறது, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். நான் ஏன் இவனுக்கு க இவன் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்ருக்கணும், நான் ஏன் இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்ருக்கணும்னு சொல்லிட்டு ஆணும் பெண்ணும் மாற்றி மாற்றி இந்த மற்றவர்களை தாழ்ந்து பார்க்கக்கூடிய இந்த விஷயம்தான் இதற்கு வந்து மிக மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால தான் இந்த ப்ரீ கவுன்சிலிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இஸ்லாம் அப் இஸ்லாம் என்ன சொல்லுது, திருமணத்தை பற்றி என்ன சொல்லுது, திருமணம்ங்கிற இந்த இன்ஸ்டிடியூஷனில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, ஒரு பெண்ணை திருமணம் செய்யும் பொழுது அவளுக்கான உரிமைகள் என்ன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நிச்சயமாக உங்களுடைய மனைவிக்கு உங்கள் மேலே உரிமை இருக்குது. மிக முக்கியமான உரிமை என்னன்னு சொன்னால் அவங்களோடு வாழ்கிறது, அவங்களுடைய ஆசையை புரிந்து கொள்வது, அவங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறது, அந்த பெண் வழியாக வரக்கூடிய அந்த குழந்தைகளை வந்து நல்ல முறையில் ஒழுக்கமான பிள்ளைகளாக வளர்ப்பது. இப்படி அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய உரிமையை நம்ம கொடுக்கணும். அந்த பெண்ணிடமிருந்து தூரமாக வாழ்வது, அந்த பெண்கிட்ட பேசாமல் இருக்கிறது, அந்த பெண் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து நாம் வந்து புரிந்து கொள்ளாமல் இருக்கிறது, அவங்களுடைய ஆசையை, அவங்களுடைய முடிவுகளை அல்லது அவங்களுடைய சிந்தனையை, அவங்களுடைய ஐடியாஸை நம்ம வந்து கேட்காம இருக்கிறது, அவங்கள ஒரு நம்ம ஒரு ஒரு பொருட்டாகவே நாம் வந்து அதை பார்க்கலன்னு சொன்னால் அந்த பெண்ணுக்கு நிச்சயமாக அந்த ஆண் மீது வெறுப்பு வரதான் செய்யும். அதே மாதிரி தான் ஆணுக்கும். அதாவது பெண் வந்து ஆண் சொல்கிறத கேட்கவே இல்லை, பொருட்டாகவே பார்க்கலன்னு சொன்னால் நிச்சயமாக ஆணுக்கும் கோபம் வரதான் செய்யும். இப்போ உரிமைகளை சமமாக புரிந்து கொள்வதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த புரிதல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வாழ்க்கையில் நடைமுறை அப்படிங்கும்போது நிறைய நிறைய சிக்கல் இதில் இருக்குது. ஷைத்தான் வந்து அந்த இரண்டு உறவை தான் வந்து பிரிப்பதற்கு அதிகமாக முயற்சி செய்வான். ஏன்னா அந்த உறவை பிரிச்சுட்டோன்னா சமூகம் வந்து சீரழிஞ்சிரும், இந்த இன்ஸ்டிடியூஷன் கவுந்துருச்சுன்னா. அன்றைக்கி பார்க்குறோம்ல, திருமணம் செய்வதற்கு ஆசைப்படாத மக்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க. இப்போ திருமணம் செய்வதற்கு ஆசை இல்லை, திருமணம் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் லேட்டர் ஆன் என்ன வரும்? எமோஷ்னலாகவும் ஃபிசிக்கலாகவும் மனிதனுக்கு தேவை இருக்குது. இயற்கையாக அப்படி தானே. அதனால தான் லிவிங் ரிலேஷன்ஷிப் வந்துடுது. அதுக்கு அது திருமணம் இல்லாத ஒரு வாழ்க்கை. இதை வந்து இஸ்லாம் வந்து புறக்கணிக்குது. இப்படியான ஒரு வாழ்க்கை இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இது. இதை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது வந்து ஒரு குடும்பமாக மாறாது, ஒரு பிள்ளைகளாக மாறாது, ஒரு இன்ஸ்டிடியூஷனாக மாறாது, ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள சமூகத்தை இது உருவாக்காது என்பது தான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. ஆகவே நமக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய மனைவிகள்கிட்ட நீங்கள் தவறை கண்டீங்கன்னா அ உங்களுக்கு பிடிக்காத சில விஷய சில விஷயங்களை கண்டீங்கன்னா, பிடிச்ச சில விஷயங்களை நினைச்சு பார்த்து அதை அப்படியே மறந்து மன்னிச்சு விட்டுருங்க. பொறுமையா இருங்க. கோபம் வருதா அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் நகர்ந்து போய் கொஞ்சம் யோசிச்சு, சிந்திச்சு என்னுடைய மனைவி கிட்ட இருக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு அந்த மனைவியை மன்னிக்கிறதுக்கான ஒரு பக்குவத்தை உருவாக்குங்க. உடனே தலாக், உடனே ஹுலா அப்படிங்கிறது வந்து சிறந்த ஒரு முடிவு கிடையாது. அதையும் தாண்டி ஒருவரோடு நான் வந்து முடியவே முடியாது, வாழ்க்கையை நடத்தவே முடியாது, அவர் ஹராமான வாழ்க்கையை வாழ்றாரு, ஹ- அவருடைய அதாவது அவருடைய எந்த செயல்பாடுகளும் சரியில்லை, அல்லது வாழ தகுதியற்றவராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது அதை சுமூகமாக தீர்த்து வைப்பதற்கு பெரியவங்களை அணுகிறது. அஹ் அது தலாக் வரைக்கும் போச்சுன்னு சொன்னால் அதுக்கும் உரிமை இருக்குது. ஆனால் தலாக் இல்லை ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இன்னைக்கு ஈஸியாக அது நடந்துட்டு இருக்கிறதுங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. சுப்ஹானல்லாஹ், இது மிகப்பெரிய தப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ம், நமக்கு வந்து ஒரு பொறுப்பை தந்திருக்கா, ஒரு அமானத்தை தந்திருக்கிறான். மனைவி என்பவள் அமானா. அவன் வந்து நிச்சயமாக அதை பற்றி நம்ம கேள்வி கேட்கப்படுவோம். அதே மாதிரி கணவன் என்பவன் அந்த பெண்ணுக்கு அமானா, நிச்சயமாக கேள்வி கேட்கப்படுவாள். அந்த உறவுக்குள்ளே போனதுக்கப்புறம் சகிப்புத்தன்மையோடு பொறுமையோடு நடந்து கொள்ளலைன்னு சொன்னால் வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமம். இப்போ அதனால் நாம் இந்த விஷயத்தில் வந்து நாம் வந்துட்டு எந்த அளவுக்கு அஹ், ஒழுக்கமாக நிதானமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். அஹ், சில அறிஞர்கள் சொல்லுவாங்க, அதாவது வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த ட்ரையாங்குலர் ஃபார்முலாவை வந்து நாம் கடைபிடிக்கணும். அதாவது ஒரு பக்கம் அஹ், பெண் ஒய்ஃப், இன்னொரு பக்கம் ஹஸ்பண்டு, மேலே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்லுவாங்க. இந்த ஒய்ஃபு ஹஸ்பண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட நெருங்கும் பொழுது, அதாவது அல்லாஹ்வுக்கான ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது அவங்க என்ன இணையிறாங்க. இப்போ அவங்க ஒத்துமை ஆகணும்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை கடமையாக்கி இருக்கிறானோ அதை அவங்க செய்யணும். இப்போ தொழுகிறது கிடையாது, குர்ஆன் கிடையாது, வீடுகளில் தொழுகை கிடையாது, குர்ஆன் கிடையாது, சினிமா சீரியல் இப்படி இருக்கும் பொழுது பிரச்சனைகள் வரதான் செய்யும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆம், இஸ்லாம் வந்து விவாகரத்தை ம், என்ன சொல்கிறது, என்கரேஜ் பண்ணலை, நல்லா வாழ்கிறது என்கரேஜ் பண்ணுது, சகிப்புத்தன்மையை என்கரேஜ் பண்ணுது, அஹ், சபுரை பொறுமையை என்கரேஜ் பண்ணுது. அதனால் திருமணம் செய்ய இருக்கக்கூடியவர்கள் திருமணம்னா என்ன, அதனுடைய ஃபிக்குஹ் என்ன, அதனுடைய சட்டம் என்ன, எப்படி நம்ம வாழணும் அப்படிங்கக்கூடிய அந்த ப்ரீ கவுன்சிலிங் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். திருமணம் ஆனவங்களுக்கு போஸ்ட் கவுன்சிலிங் இல்லையா, திருமணம் ஆனதுக்கு பிறகு ஒரு அவங்க வந்து நிச்சயமாக இதை படிக்கணும், திருமணத்தை பற்றி படிக்கணும், இஸ்லாம் சொல்லக்கூடிய திருமணத்தை பற்றி படிக்கணும், மனைவி என்றால் யார், கணவன் என்றால் யார், நம்ம கொடுக்கக்கூடிய உரிமைகள் என்ன, இதெல்லாம் நாம் புரிஞ்சு கொள்ளணும். பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உரிமை என்ன, இஸ்லாமிய வீடு எப்படி இருக்கணும், ஒரு இஸ்லாமிய குடும்பம் எப்படி வாழணும், இது எல்லாத்தையுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும். இஸ்லாம் மிக தெளிவாக எல்லாத்துக்கும் சொல்யூஷன் சொல்லுது. ஆனால் அந்த ஃபெமினிஸ் ஃபெமினிசமோ அல்லது வந்து இந்த மாதிரியான போலி பெண் உரிமை பேசக்கூடிய இவர்களோ சொல்யூஷன் சொல்லலை, அவங்க வந்துட்டு ப்ராப்ளம்ஸ் தான் க்ரியேட் பண்ணுறாங்க. இந்த சமூகம் நாசமாகிறதுக்கு அவங்க நிறைய வழிகளை சொல்கிறாங்களே தவிர நிச்சயமாக தீர்வுக்கான வழி அல்ல, அமைதிக்கான வழி அல்ல அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இஸ்லாத்தை படித்து அதன்படி வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.